மக்களே, இது ஒரு உண்மை சம்பவம். ஒரு பெரிய செல்வந்தருக்கு நடந்த உண்மையான சம்பவத்தை தான் இங்கே நான் கதையாக உங்களுக்கு பதிவேற்றம் செய்கிறேன். இந்த ஒரு கதை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கும் ஒரு எடுத்துக்காட்டான கதையாக அமைய போகிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். அந்த செல்வந்தர் ஒரு நாள் திடீர்னு அவர் கார் எடுத்துட்டு ஒரு பிரயாணம் போகிறாரு. பிரயாணம் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வராரு. வீட்டில் வந்து உட்கார்ந்து கொண்டிருந்தவருக்கு ஒரு வகையான தலை சுற்றலும் வாந்தியும் வந்து அப்படியே கீழே மயங்கி விழுந்துட்டார். வீட்டில் யாருமே இருக்கல. திடீர்னு அவரை கண்ணை விழிச்சு பார்த்திருக்கிறார். அவர் மயங்கி கீழே விழுந்திருக்கிறத உணர்ந்து கொண்டார். திரும்ப ஒரு வைத்தியர் சந்திக்க போகிறார். வைத்தியர்கிட்ட போய் சொன்னார், டாக்டர், என்னமோ தெரியல டாக்டர், நான் வீட்டில் தான் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு வகையான தலை சுற்றல் மாதிரி வந்துச்சு, அதோட ஒரு மயக்கத்தனம் மாதிரி வந்துச்சு, அவ்வளோதான் எனக்கு தெரியும் டாக்டர். திரும்ப கண்ணை விழிச்சு பார்த்தேன், ஏதோ நான் கீழே விழுந்து போயிருக்கிறேன். அதற்கு அந்த வைத்தியர் இவருடைய உடல்நிலை சம்பந்தமான அனைத்து விடயங்களையும் நன்றாக பரிசீலனை செய்து பார்க்குறாங்க. அங்கே பார்க்குற நேரத்தில் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்துச்சு. இவர்கிட்ட இதை எப்படி சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தாங்க டாக்டர். ஆனாலும் சொல்ல வேண்டிய நிபந்தனையில் இருந்திருந்தாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை இப்போ சொல்ல போகிறாங்க. மிஸ்டர் ஜோசப். ஆம் டாக்டர், சொல்லுங்கள் டாக்டர். என்னென்னு சொன்னால், நான் இப்போது சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு நீங்கள் எந்த ஒரு காரணத்துக்காகவும் கண்கலங்கவும் வேண்டாம், மனதில் கண்டதையும் போட்டு குழப்பிக்கொள்ளவும் வேண்டாம், ரொம்ப யோசிக்கவும் வேண்டாம். இந்த உலகத்தில் பிறந்த நாம் எல்லாருமே மரணிக்கத்தான் பிறந்திருக்கிறோம். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த உலகத்தில் இருக்கும் வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச புண்ணியங்களை தேடிக்கொள்வதுதான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். Mister Joseph, I am very sorry. நீங்கள் மிகப்பெரிய ஒரு நோய்க்கு முகம் கொடுத்துட்டீங்க. நிச்சயமாக உங்களை அறியாமலே இந்த நோய் உங்களோட உடம்பில் வளர்ந்து கொண்டிருந்திருக்கிறது. அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்ச காலம்தான் இந்த உலகத்தில் வாழ போகிறீங்க. Mister Joseph, I am very sorry. இந்த செய்தியை கேட்டு நீங்கள் எந்த ஒரு காரணத்துக்காகவும் மனத்தை போட்டு குழப்பிக்கொள்ள வேணாம். இறைவனுடைய கையில் தான் இனி எல்லாமே இருக்கின்றது. ஜோசப் கனவிலையும் நினைச்சு பார்க்காத ஒரு செய்தி டாக்டர்கிட்ட இருந்து வந்திருக்கிறது. இந்த ஒரு செய்தியை கேட்ட ஜோசப் ரொம்ப கலங்கி போய்த்தாருங்க. ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப ஒரே இடத்துல உட்கார ஆரம்பிச்சிட்டாரு. உட்கார்ந்தவர் தனியை அழ ஆரம்பிச்சிட்டாரு, தனியை பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் இப்படித்தாங்க. இந்த ஒரு செய்தி நம்ம வாழ்க்கையில் கிடைச்சிருந்தா அந்த நேரம் எப்படி இருக்குன்றத இப்போ நீங்கள் உங்கள் மனசை தொட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி தான் அவருக்கும் இருந்திருக்கும். தனியை அழ ஆரம்பிச்சிட்டாருங்க. நான் இறந்துருவேனா? என் ஒய்ஃப்ட்ட இதை நான் சொல்கிறதா? அவட்ட சொன்னால் இதை அவ தாங்கிக் கொள்ள மாட்டாவே. எப்படி நான் இப்படி இருக்கக்குள்ளேயே மரணிச்சிருவேனா? இல்லை நைட்டுக்கு தூங்கக்குள்ளே மரணிச்சிருவேனா? ஒன்றுமே என்னால் கையும் ஓடலை, காலும் ஓடலை. என்ன பண்ணுறது? மனைவிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம், மறைச்சத்தில் வேலை இல்லை, மனைவிக்கிட்ட சொல்லலாம்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாருங்க. திவ்யா, கொஞ்சம் வாவேன் என்று சொல்லி தன்னுடைய மனைவியை அழைக்கிறாருங்க. அழைச்சி அப்படியே பக்கத்தில் உட்கார வைக்கிறாருங்க. உட்கார இந்த மனைவிக்கிட்ட, திவ்யா, எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா என்று ஏதோ புதுசாக கேட்குறாருங்க. அவர் அறியாமல் என்னத்தை பேசுகிறது, எப்படி பேசுகிறது, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லி அவருக்கு ஒரே டென்ஷனுங்க. ஆனாலும் இந்த விஷயத்தை இவகிட்ட சொல்லி ஆகணும்னு ஒரே முடிவாக இருக்கிறாருங்க. திவ்யா, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அதை கேட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத, மனித வாழ்க்கைன்னு சொல்லி அப்படியே கத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. திவ்யா ஒரே பயந்து போய், என்னங்க என்ன நடந்துச்சு, ஏன் கத்துறீங்க, ஒரு நாளுமே நீங்கள் கத்தினதை நான் பார்த்தது இல்லையே என்று சொல்லி அவன் ரொம்ப கவலையாக கேட்க அவர் சொல்லுறார் விஷயத்தை இப்படி தான் சொல்கிறார். திவ்யா, நான் திடீர்னு மயங்கி விழுந்தேன். மயங்கினதோட அப்படியே வீட்டில் நீ இல்லையா, அப்போது எழுந்திருச்சு டாக்டரை போய் சந்தித்தேன். டாக்டர் இருந்து கிடைச்ச பதில், நான் இன்னும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்சம் காலம்தான் இந்த உலகத்தில் வாழ்வேனான்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாரு திவ்யா. ரெண்டு பேரும் அப்படியே ஓன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வாழ்க்கையே வெறுத்து போச்சுங்க. நாம் எதுக்கு இப்போ உயிரோடு இருக்கிறோம்னு சொல்லி தன்னுடைய மனைவிக்கும் அப்படி ஒரு யோசனை வந்துட்டுங்க. தன்னுடைய மனைவிக்கும் நாம் மட்டும் உயிரோடு இருந்து என்ன பிரயோசனம்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடைஞ்சு போய்த்தாங்க, ரெண்டு பேரும் உடைஞ்சு போய்த்தாங்க. ஜோசப் ஒரு முடிவு பண்ணிட்டாருங்க. இதையே நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம இருக்கிற இந்த கொஞ்ச நாளைக்கும் சந்தோஷமாகவே இல்லாமல் போயிடுவோம். நம்ம மனைவியை எப்படியாச்சும் சந்தோஷமாக வச்சு கொள்ளுவோம், நம்ம கவலையை நம்ம மனசோட வச்சு கொள்ளுவோம், நம்மளால் நம்ம மனைவியும் நரக வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கான்னு சொல்லி மனைவியை சந்தோஷப்படுத்தலாம்னு சொல்லி ஆட்டு இறைச்சி கடைக்கு போயிட்டு ஆட்டு இறைச்சி வாங்குறாருங்க. அங்கே ஒரு ஏழையை சந்திக்கிறாருங்க. அந்த ஏழை கையில் வச்சிருக்கிற பணத்தை பார்த்துட்டு அந்த ஆட்டு இறைச்சி கடைக்காரர் சொல்கிறாரு, நீங்கள் வச்சிருக்கிற பணத்துக்கு இங்கே ஆட்டு இறைச்சி வராது, தயவு செய்து நீங்கள் போகலாம்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதை பார்த்த ஜோசப் அவங்க அவருக்கும் இறைச்சி அந்த ஏழைக்கும் வாங்கி கொடுத்துட்டு அந்த ஏழைகிட்ட கேட்குறாரு, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க சொல்லுங்கள், என்னுடைய உயிர் இருக்கும் வரைக்கும் நான் இந்த இறைச்சி கடைக்கு வரும்போதெல்லாம் உங்களுக்கும் வாங்கி தந்துட்டு தான் போவேன்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை அந்த ஏழைக்கு கொடுத்துட்டு ஜோசப் வீட்டுக்கு வராருங்க. திரும்ப எப்போ இறைச்சி கடைக்கு போனாலும் அந்த ஏழைக்கு அவர் தொடர்ச்சி அவர் சொன்ன மாதிரியே இறைச்சி வாங்கி கொடுத்துட்டு இருந்தாருங்க. மீண்டும் அந்த வைத்தியரை ஜோசப் போயிட்டு சந்திக்கிறாருங்க. ஜோசப் போயிட்டு சொல்கிறாரு, டாக்டர், நான் இருக்கிறது இன்னும் கொஞ்ச நாள் தான், இருந்தாலும் பிரச்சனை இல்லை, என் உடல்நிலையை இன்னும் கொஞ்சம் நீங்கள் பரிசீலனை செஞ்சு பார்க்கலாமே என்று சொல்லி ஜோசப் சொல்கிறாருங்க. அதுக்கு டாக்டர் ஓ ஷுவர்னு சொல்லி போட்டு அவருடைய உடல்நிலையை திரும்பவும் பரிசீலனை செஞ்சு பார்க்குறாங்க. ஜோசப்புடைய ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்து பார்த்த டாக்டருக்கு ரொம்ப ஆச்சரியமாக பேத்துங்க. ஆச்சரியமாக பார்க்குறாங்க ஜோசப்பை. ஜோசப்கிட்ட கேட்குறாங்க, ஜோசப். ஆ சொல்லுங்கள் டாக்டர். ஆமாம், நீங்கள் நீங்கள் ஏதாச்சும் மருந்து குடிச்சிங்களா சொல்லி டாக்டர் கேட்குறாரு. அதுக்கு ஜோசப் சொல்கிறாரு, மருந்தா? நீங்கள் தானே டாக்டர் சொன்னீங்க இதுக்கு மருந்துமே இன்னும் கண்டுபிடிக்கலன்னு சொல்லி, அப்போ நான் என்ன மருந்து டாக்டர் இதுக்கு குடிக்க போகிறேன்னு சொல்லி ஜோசப் கேட்டிருக்கிறாரு. ஆனால் உங்களோட ரிப்போர்ட்டை பார்க்கக்குள்ள ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே ஜோசப், உங்களுக்கு 100க்கு 90% இப்போ நல்லா இருக்குதே ஜோசப். இப்படியாப்பட்ட ஒரு நோய் குணமாக இருக்குன்னு சொன்னாக்கா வைத்தியத்துறையிலே நான் முதலாவது ஒரு நோயாளியை உங்களை தான் ஜோசப் சந்திச்சிருக்கிறேன் சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக சொன்னத்தோட அவருக்கு கிடைச்ச ஒரு மகிழ்ச்சி அந்த நேரத்தில் அதை வார்த்தைகளால் சொல்லவே முடியாதுங்க. மகிழ்ச்சியான தருணத்தை எப்படி நம்ம மனைவி கூட பகிர்ந்து கொள்ளலான்னு ஒரே மனசுக்கு பட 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 படன்னு அப்படியே துடிச்சு போய்த்தாருங்க. எப்போ வீட்டுக்கு போகிறோன்னு ஒரே மனசில் குழப்பங்க. அவர்கிட்ட ஓடிக்கொண்டிருந்ததெல்லாம் இது எப்படி நல்லா ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ணினோம்னு யோசித்து பார்த்த நேரத்தில் அவர் யோசித்த ஒரே ஒரு விஷயம், அவர் செஞ்ச ஒரே ஒரு விஷயம், அந்த ஒரு ஏழைக்கு வாங்கி கொடுத்த அந்த ஆட்டிறைச்சி தாங்க அவருக்கு ஞாபகம் வந்துச்சு. ஜோசப்பு கிடந்த அந்த மகிழ்ச்சியில் பாருங்க, அந்த ஏழையோட வீட்டுக்கு போயிட்டு அந்த ஏழையை அப்படியே தூக்கி கொண்டு அந்த இறைச்சி கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாருங்க. நீங்கள் நினச்ச மாதிரி இறைச்சி எடுங்க, அவரை தூக்கி முத்தம் கொடுக்குறாருங்க. அவருடைய மகிழ்ச்சியை அந்த ஏழையை வச்சே வழிகாட்டுறாருங்க. நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில இப்படித்தாங்க, நாம் பண்ணுற ஏழைகளுக்கு நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் தான் நம்முடைய உயிரையுமே காக்கும் என்பதில் இந்த ஒரு கதை உங்களுக்கு நிரூபிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கதையை பிடிச்சிருந்தா மறக்காமல் எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் வீடியோக்களை பாருங்கள். நிச்சயமாக நான் போடுகின்ற அனைத்து கதைகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு கதையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.